ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டே இருக்கும் நிலையில் கட்சியை வலுப்படுத்தி மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வேளையில் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் தீவிரமாக களம் இறங்கியுள்ளார். ஏர்போர்ட் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து 900 நாட்களுக்கு மேலாக போராட்டம் நடத்தி வரும் பரந்தூர் மக்களை சில நாட்கள் முன்பு சந்தித்தார். இங்கு ஏர்போர்ட் வர விடாமல் இறுதி வரை போராடுவேன் என்று உத்தரவாதம் அளித்தார். பெரிய மாநாடு நடத்திவிட்டால் போதுமா, களத்திற்கு வர வேண்டாமா என்று பலரும் விஜயை விமர்சித்து வந்தனர். அவர்களுக்கு பதிலளிக்கும் விதமாக பரந்தூரில் தடாலடி அறிவிப்பை வெளியிட்டார் விஜய். எனது கள அரசியல் பரந்தூர் மண்ணில் இருந்து துவங்குகிறது. விவசாயிகளிடம் இருந்துதான் துவங்க வேண்டும் என்று இருந்தேன். அதன்படி கள அரசியலை இப்போது துவங்கிவிட்டேன் என்று கூறினார். அதே கையோடு மாவட்டம் வாரியாக நிர்வாகிகளை தேர்வு செய்யும் வேளையில் களம் இறங்கினார். தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளிலும் தீவிர கவனம் செலுத்தும் வகையில் 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் வீதம் 120 மாவட்ட செயலாளர்களை நியமிக்க முடிவு செய்தார். இதற்காக panaiyur அலுவலகத்தில் வெள்ளிக்கிழமை நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். கட்சியின் பொதுச் செயலாளர் உட்பட முக்கிய நிர்வாகிகளை வெளியே காத்திருக்க வைத்துவிட்டு நிர்வாகிகளிடம் தனித்தனியாக நேர்காணல் நடத்தி அதிரடி காட்டினார். தவெக நிர்வாகிகளுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு இருப்பதையும் அவர்களிடம் சுட்டிக்காட்டினார். முதல் கட்டமாக கட்சியின் 19 மாவட்டங்களுக்கு செயலாளர், இணை செயலாளர், பொருளாளர், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்களை விஜய் நியமித்தார். இந்த நிலையில்தான் திங்கள் முதல் மேலும் 4 நாட்களுக்கு தொடர்ச்சியாக அவர் கட்சி நிர்வாகிகளை பனையூரில் சந்திக்கும் தகவல் வெளியாகியுள்ளது. மாவட்ட பொறுப்புக்கு தேர்வாகும் நிர்வாகிகளிடம் நேரடியாக அவரை நேர்காணல் நடத்தவுள்ளார். ஒவ்வொரு கட்டமாக நிர்வாகிகள் அறிவிக்கப்பட உள்ளனர். 4 நாட்கள் முடிவில் 120 மாவட்டங்களுக்கும் நிர்வாகிகள் அறிவிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபற்றி தவெக வட்டாரம் கூறியது. கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் தேர்வு எவ்வித சமரசமும் இன்றி விஜய் தலைமையில் நடக்கிறது. ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு இணை செயலாளர், ஒரு பொருளாளர், 2 துணை செயலாளர்கள் மற்றும் 10 செயற்குழு உறுப்பினர்கள் வீதம் கட்சியின் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தலா 15 மாவட்ட நிர்வாகிகள் நியமிக்கப்பட இருக்கின்றனர். இவர்கள் மாவட்ட பணிகளை கவனிப்பார்கள். இவர்கள் இல்லாமல் நகர, பேரூர், ஒன்றிய, கிளை நிர்வாகிகளும் நியமிக்கப்பட உள்ளனர். தவெகவின் 120 மாவட்டங்களுக்கும் நிர்வாகிகள் தேர்வு செய்து முடித்தால் மொத்தம் 3.5 லட்சம் நிர்வாகிகள் இருப்பார்கள். இவ்வளவு நிர்வாகிகள் இருந்தால்தான் பட்டி தொட்டி எங்கும் கட்சியை வேகமாக கொண்டு சேர்க்க முடியும், கட்சி பணியை தொய்வின்றி மேற்கொள்ள முடியும் என்று விஜய் நம்புகிறார். இனி வரும் ஒவ்வொரு நாளும் விஜயின் கட்சி பணி அசுர வேகத்தில் இருக்கும். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இனிதான் விஜயின் அரசியல் ஆட்டமே ஆரம்பம் என்கிறது தவெக வட்டாரம்.